Congress ஐ போல் அரசியலமைப்பை ஒரு கருவியாக பயன்படுத்தி லாபம் பெற முயற்சிக்கவில்லை என மத்திய பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். இந்திய அரசியலமைப்பு சட்டம் 1949 நவம்பர் 26இல் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இதனை முன்னிட்டு லோக்சபாவில் நடந்த விவாதத்தில் ராஜ்நாத் சிங் பேசியதாவது: அரசியல் சாசன பணியை கைப்பற்ற குறிப்பிட்ட கட்சி பலமுறை முயற்சி செய்து வருவதாக குற்றம் சாட்டினார். எதிர்க்கட்சியினர் அரசியலமைப்பு புத்தகத்தை பாக்கெட்டில் வைத்துள்ளதாகவும் அதனை நாங்கள் மனதில் வைத்துள்ளோம் என்றார். Congress ஐ போல் அரசியலமைப்பை ஒரு கருவியாக பயன்படுத்தி அரசியல் லாபம் பெறவில்லை என்றும், அரசியலமைப்பின்படி வாழ்ந்து அந்த சட்டத்திற்கு எதிராக தீட்டப்படும் சதிகளை உண்மையான ராணுவ வீரர்களைப் போல் எதிர்கொண்டோம் என்றும் தெரிவித்தார். 1973இல் சர்வாதிகார அரசியல் அதிகாரத்தை அரசியலமைப்பின்படி குறைக்க முயன்றதாக நீதிபதிகள் அதிக விலை கொடுக்க வேண்டியிருந்ததாகவும், மூத்த நீதிபதிகளாக இருந்த JM Shelat, K Hegde, AN Khurevar ஆகியோருக்கு அடுத்தபடியாக இருந்தவரை தலைமை நீதிபதியாக நியமித்தது என்றார். மேலும் அவசர நிலைக்கு எதிரான வழக்கில் தீர்ப்பு வழங்கியதற்காக முன்னாள் நீதிபதி HR கன்னாவிற்கு சுப்ரீம் கோர்ட் தலைமை நீதிபதி பதவியை வழங்க Congress அரசு மறுத்தது என்றும் அவர் அப்பொழுது குறிப்பிட்டார்.